கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் 5 அதிகாரம் 22-23 வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு ஏழாம் சுளையாகிய விசுவாசத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் கனியாகிய விசுவாசம் என்பதற்கு உண்மை, நேர்மை, உத்தமம் என்பது பொருளாகும். ஒரு எஜமானுக்கு ஒரு வேலைக்காரன் விசுவாசம் உள்ளவனாக இருந்தால் அவன் நேர்மையாக உண்மையாக தன் செயல்கள் எல்லாவற்றிலும் தன் எஜமானுக்கு எந்த விதத்திலும் நஷ்டம் கொண்டு வராதவனாக இருப்பான். ஒரு உண்மையுள்ள கணவனுக்கு நல்ல மனைவி விசுவாசம் உள்ளவளாக இருப்பாள். நல்ல மனைவிக்கு ஒரு உண்மையுள்ள கணவன் விசுவாசம் உள்ளவனாக இருப்பான். வேதத்தில் தேவன் எத்தனை உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். எபிரேயர் 10 அதிகாரம் 23 வசனம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 9 வசனம் சொல்லுகிறது, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 10 அதிகாரம் 13 வசனம் சொல்லுகிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை, தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று நம் தேவன் எத்தனை உண்மையுள்ளவர் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அந்த வார்த்தைகளின்படியே அவர் இந்நாள் பரியந்தம் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். தேவன் உண்மையுள்ளவராக இருப்பதால் இந்த நாள் பரியந்தம் நம்மை நடத்தி வருகிறார். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருப்பதால் தான் எந்த போராட்டங்கள், பாடுகள், துன்பங்கள் வந்தாலும் கூடவே இருந்து தாங்கிக் கொள்ளவும் எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கவும் வல்லவராக இருக்கிறார். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறது போல நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? கர்த்தர் நம்மை நம்பி கொடுத்திருக்கிற வேலைகளில், பொறுப்புகளில், குடும்பங்களில், சபைகளில், சமுதாயத்தில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? எத்தனை குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறோம். அநேக ஊழியர்கள் தேவன் அவர்களை நம்பி கொடுத்த சிறிய ஊழியத்தில் உண்மையுள்ளவர்களாக இருந்தபடியால் தேவன் அவர்களை அநேகத்திற்கு அதிகாரிகளாக மாற்றி அவர்களை நம்பி தமது பணியினை ஒப்படைத்தார். சிறிய காரியத்திலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்போது நிச்சயமாகவே தேவன் நம்மை நம்பி பெரிய காரியங்களை ஒப்படைப்பார் என்பதில் சந்தேகமில்லை. நீதிமொழிகள் 28:20 சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் கூறுகிறது அல்லவா? எண்ணாகமம் 12 அதிகாரம் 7 வசனம் சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன் என்று தேவனே நம்மை போல ஒரு மனிதனை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றால் அவர் எத்தனை உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும். தேவன் நம்மை குறித்து அப்படிப்பட்ட சாட்சி கொடுப்பாராம். ஒருமுறை லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்ற வாசகத்தை தனது தாரக மந்திரமாக கொண்டு திரு உ சகாயம் IAS ஆபீசர்கள் அவர் தன் வேலையில் உண்மையாக இருந்தபடியால் தான் வேலை செய்த 23 இடங்களில் 24 முறை இடைமாற்றம் செய்யப்பட்டார். ஆனாலும் அவர் மனம் உடைந்து போகவில்லை. தொடர்ந்து அநீதிக்கு எதிராக போராடினார். திருட்டுத்தனமாக மணல் கொள்ளை அடிப்பதைக் கண்டு அதற்கு எதிராக அவர் செயல்பட்டார். அதில் ஈடுபட்டிருந்தவர்கள் சும்மாவா இருந்திருப்பார்கள்? கொலை மிரட்டல் விட்டாலும் தன் வேலையை உண்மையாய் செய்வேன் என்று தொடர்ந்து எதிராக போரிட்டதால் தற்போது அவரையே விசேஷித்த ஆபீசராக கோர்ட் நியமனம் செய்திருக்கிறது. அவர் தன் தேவனுக்கு முன்பாக தன் உண்மையை காத்து கொண்டார். கர்த்தரின் வருகையின் நாளிலே அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான் என்று கர்த்தர் அவரை கனப்படுத்துவார். இதை மத்தேயு 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே இதை பார்க்கிறோம். எத்தனை பேர் நமக்கு எதிராக வந்தாலும், நமக்கு விரோதமாக போராடினாலும் நாம் நம் உண்மையில் நிலைத்திருப்போம். ஆவியின் கனியாக விசுவாசத்தை காத்து கொள்வோம். கர்த்தர் சீக்கிரம் வருகிறார். அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. எனவே நாம் உண்மையுள்ளவர்களாக இருந்து தேவனுக்கென்று மகிமையாய் ஜீவிப்போம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் எந்த நிலையிலும் நாங்கள் உம்மை உண்மையாக இருக்க கிருபை செய்யும். நீர் எங்களை குறித்து என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் உண்மையுள்ளவள் என்று சாட்சி கொடுக்கத்தக்கதாக எங்கள் வாழ்வில் எல்லாவற்றிலும் உண்மையும் நேர்மையுமாக நடக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.